வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு வைரச் செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தியின் தலைப்பு வரம் மற்றும் அருள். வரம் மற்றும் அருள் என்ற இரண்டுமே இறைவனால் வழங்கப்படுவதுதான். ஆனால் இரண்டிற்கும் இடையே ஒரு சிறிய வேறுபாடு இருக்கின்றது. அருள் எனப்படுவது இறைவனாக வழங்கும் கொடை. வரம் எனப்படுவது நாம் நம்முடைய தன் முனைப்பினால், பயன் நோக்கத்தினால் முயற்சித்து பெறுவது. நாம் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றும் பொருட்டு பல கோரிக்கைகளை இறைவன் முன்பாக சமர்ப்பித்து அவைகளை வழங்குமாறு இறைவனை நிர்பந்திக்கின்றோம். கேட்டால் அழுத பிள்ளைதானே பால் குடிக்கும் என்ற பழமொழியை கூறி எதுவுமே கேட்டால் தானே கிடைக்கும் என்று சிலர் பதில் கூறுகின்றார்கள். இன்னும் சிலர் நம் கோரிக்கைகளை, தேவைகளை இறைவன் முன்பாக சமர்ப்பிக்காமல் வேறு எவரிடம் சமர்ப்பிப்பது என்றும் கேட்கின்றார்கள். தற்போது இங்குள்ள கேள்வி என்னவென்றால், நாம் இவ்வாறு முன்வைக்கின்ற தேவைகளை, கோரிக்கைகளை இறைவன் நிறைவேற்றி தருகின்றானா இல்லையா என்பதுதான். ஒன்றை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு பொருத்தமான அனைத்தையுமே இறைவன் ஏற்கனவே வழங்கிவிட்டான். வழங்கப்பட்ட பொருத்தமானவைகளை ஏற்று இன்பமாக வாழலாம். ஆனால் நாம் வழங்கப்பட்ட பொருத்தங்களை நிராகரித்துவிட்டு அது குறை இது குறை என சதா காலமும் தேவைகளையும் கோரிக்கைகளையும் இறைவன் முன்பாக சமர்ப்பித்து வருகின்றோம். ஏன் இவ்வாறு செய்கின்றோம்? ஒரு மிக முக்கிய காரணம் இருக்கிறது. இறைவனால் கொடையாக வழங்கப்பட்ட பொருத்தங்களில் மகிழ்ச்சி, துயரம் என்ற இரண்டுமே கலந்து ஒரு சீர்மையில் இருக்கும். ஆனால் நாம் மகிழ்ச்சி மட்டுமே வேண்டும், துயரமே கூடாது என்று கருதுகிறோம். வாழ்கின்ற வாழ்க்கையில் இதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனாலும் இறை நம்பிக்கை என்ற வார்த்தையை கூறி இறைவன் கேட்டதை கொடுப்பான் என்று பலமாக மக்கள் நம்புகின்றார்கள். ஒரு தாய் தன் குழந்தை கை நீட்டி கேட்டதையெல்லாம் வழங்கிவிட மாட்டாள். குழந்தை அடம்பிடித்து கேட்கின்ற விடயங்களில் உள்ள சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து பொருத்தமானவைகளையே கொடுப்பாள். உலகியலாக இருக்கும் தாயின் நிலையே இதுவென்றால், அகிலத்திற்குமே தாயாக இருக்கும் பரம்பொருள் நாம் கேட்டதையெல்லாம் கொடுத்து விடுமா என்ன? கண்டிப்பாக கொடுக்காது. மாறாக பொருத்தமானவைகளை மட்டுமே வழங்கும். இதுதான் கடவுளின் உண்மை நிலைப்பாடு. இந்த உண்மையை இன்று பலரும் ஏற்பதில்லை. ஏனென்றால் சடங்கு சம்பிரதாய வழிபாடுகள் மூலமாக இறைவனை திருப்திப்படுத்தி விடலாம் என்று மக்கள் பலமாக நம்புகின்றார்கள் அல்லது நம்ப வைக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
இத்தகைய போக்கு சமூகத்தில் பல காலமாக வேரூன்றி கிடப்பதால் இந்த கருத்தை சமூகத்திலிருந்து அகற்றுவது என்பது மிக மிக கடினம். கடவுளை நாம் பணித்த பணியைச் செய்யும் வேலையாளை போன்று கருதுவது அகந்தையின் உச்சம். கடவுளுடைய பேரறிவுக்கு முன்பாக நம்முடைய சிற்றறிவு ஒரு தூசு என்பதனை புரிந்து கொண்டவர்கள் தங்களை இறைவனிடம் முழுமையாக ஒப்படைப்பு செய்துவிட்டு அவன் கொடையாக வழங்கும் அருளை பெற்று இன்பமாக வாழ்கின்றார்கள். நமக்கு பொருத்தமானவைகளை இறைவன் வழங்கிவிட்ட பிறகும் அதனை ஏற்க மறுத்து இறை நம்பிக்கையோடு வாழ்கின்றேன் என்று கூறுவது உச்சகட்ட பாசாங்கு பக்தி. ஏற்புடைமையும் ஒப்படைப்பும் தான் உண்மையான இறை நம்பிக்கையாகவும் இறை பக்தியாகவும் இருக்க முடியும். கொடையாக வழங்கப்பட்ட அருளை பெற்று வாழ்வதே வாழ்க்கை, பிற அனைத்தும் பிழைப்பு என்று புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவருமே வாழ்க்கையை வாழவில்லை, பிழைகள் பல செய்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றோம். முயற்சித்து அல்லது வேண்டி பெறும் வரத்தை விட அருளே சிறப்பானது என்பதை வரும் அடுத்தடுத்த பதிவுகளில் விரிவாக விளக்கி கூறுகின்றேன் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.